என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஒன்றியத்துக்குட்பட்ட நடுக்காவேரி கிராமத்தை சேர்ந்தவர் தினேஷ். இவரை ஒரு வழக்கிற்காக நடுக்காவேரி காவல் நிலைய காவலர்கள் அழைத்து சென்றுள்ளனர். இதனை அறிந்த அவரது சகோதரிகள் தம்பியை மீட்க காவல் நிலையம் சென்றுள்ளனர். அப்போது நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளா தினேஷின் சகோதரிகள் கீர்த்தி மற்றும் மேனகா ஆகியோரை சாதியை சொல்லி திட்டியதால் இருவரும் காவல் நிலையத்திலேயே விஷமருந்தியுள்ளனர். இதனை கண்ட காவல் ஆய்வாளர் எவ்வித மருத்துவ உதவியும் அளிக்காமல் அலட்சியமாக இருந்துள்ளார். பின்னர் சக காவலர்கள் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் கீர்த்தி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேனகா தீவிர பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் ரவிவர்மா நடுக்காவேரி வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் காவல் நிலைய சம்பவங்கள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது தஞ்சை வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா, விசிக வழக்கறிஞர் விவேகானந்தன், தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன், அகில இந்திய தலித் ஆக்ஷன் கமிட்டியின் தேசிய பொதுச் செயலாளர் ராஜா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
இந்த தெருவை சார்ந்த நடுக்காவிரி அரச மரத்தடி தெருவை சார்ந்த தினேஷ் என்கின்ற இளைஞனை நடுக்காவிரி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவல் ஆய்வாளர் ஷர்மிளா என்பவர் அழைத்துச் சென்று பொய் வழக்கை போட்டிருக்கிறார். இந்த பொய் வழக்கை தொடர்ந்து தன்னுடைய அண்ணன் மீது பொய் வழக்கு போடுகிறார்கள் என்று சொல்லி இரண்டு தங்கைகள் கீர்த்தி, மேனகா என்று இரண்டு தங்கைகள் ஓடிச் சென்று அந்த காவல் நிலையத்தில் உள்ள ஷர்மிளா அவர்களிடம், காவல் ஆய்வாளரிடம் கெஞ்சியிருக்கிறார்கள். எனக்கு திருமணம் நடைபெற உள்ளது 2 நாட்களில், அதனால் உடனடியாக என்னுடைய சகோதரனை பொய் வழக்கிலே போடாமல் விட்டுவிடுங்கள் என்று கதறியிருக்கிறார்கள். இதை கேட்காமல் ஷர்மிளா 2 பெண்களையும் அவமானப்படுத்தியதால் காவல் நிலைய வாசலிலேயே கீர்த்தியும் மேனகாவும் விஷத்தை குடித்து அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டு ஷர்மிளா அவர்கள் எந்த முதல் உதவியும் செய்யாமல் அப்படியே விட்டிருக்கிறார்கள். சம்பவ இடத்திலே ஒரு பெண் கீர்த்தி என்ற பெண் மயங்கி விழுந்திருக்கிறார். அவர் மருத்துவமனையில் இறந்து விட்டார். ஒரு பெண் மேனகா தொடர்ந்து சிகிச்சைக்குள்ளாகி இருக்கிறார்கள். இன்றைய தினம் மத்திய அரசை சார்ந்த SC/ST ஆணையர் நேரடியாக வந்து விசாரணை செய்திருக்கிறார்கள். ஷர்மிளா மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். உடனடியாக காவல்துறை ஆய்வாளர் ஷர்மிளா உள்ளிட்ட அன்றைய தினத்தில் காவலில் இருந்த அனைத்து காவலர்கள் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறு நடுக்காவிரி கிராம மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பேரலையூர் கிராமத்தில் சவுந்தரராஜன் மகன் சதீஷ்குமார் என்பவர் கடந்த 14ஆம் தேதி அருகில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அப்போது அங்கு பெட்ரோல் போட வந்த நாகம்பந்தல் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் சதீஷ்குமார் என்பவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் நாகப்பந்தல் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அவர் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கருவேப்பிலங்குறிச்சி காவல் உதவி ஆய்வாளர் சங்கர் விசாரணைக்காக பேரழியூர் கிராமத்துக்கு சென்று சதீஷ்குமாரின் தங்கை அபர்ணாவிடம் தகாத வார்த்தைகளால் மிரட்டியதோடு வீட்டில் இருந்த அம்பேத்கர் படத்தினை தெருவில் போட்டு காலால் உதைத்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட விசிகவினர் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று விசாரணை செய்து அத்துமீறி சாதி பெயரை சொல்லி திட்டிய கருவேப்பிலங்குறிச்சி காவல் உதவி ஆய்வாளர் சங்கர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனிடம் பாதிக்கப்பட்ட பெண் அபர்ணா மற்றும் அவரது உறவினர்களுடன் புகார் மனு கொடுத்துள்ளார். இதில் விசிக விருதாச்சலம் நகர செயலாளர் மணலூர் முருகன், விருதாச்சலம் தொகுதி துணை செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை, ஒன்றிய துணை செயலாளர் ராமதாஸ், விக்னேஷ், பிரகாஷ், பூக்கடை சுரேஷ், பவித்ரன், சந்தோஷ், ரவிச்சந்திரன், சக்திவேல் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்திற்குட்பட்ட பேரலியூர் கிராமத்தில் சதீஷ் என்பவர் அவர் ஊருக்கு அருகே உள்ள பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வருகிறார். அவர் பிறந்தநாள் அன்று தன்னுடைய நண்பர்களோடு பிறந்தநாள் கொண்டாடி இருக்கிறார். கொண்டாடிவிட்டு அவருடைய இல்லம் ஊரான பேரலியூருக்கு வந்துவிட்டார். அந்த பிறந்தநாள் கொண்டாட வந்த நபர்களுக்கும் பக்கத்து மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதில் இருதரப்பும் மோதல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காவல்துறை அந்த யார் யார் அந்த சண்டையில் ஈடுபட்டார்கள் என்று தேடியிருக்கிறார்கள். சிசிடிவி வைத்து தேடிய போது அந்த 4 நபரும் இல்லாததால் அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை பிறந்தநாள் யாருக்கோ அந்த சதீஷை தேடி பேரலியூர் இல்லத்திற்கே நேரடியாக கருவேப்பிலங்குறிச்சி உதவி ஆய்வாளர் சங்கர் அவர்கள் நேரடியாக காவல் நிலையத்திற்கு இருந்து அந்த சதீஷை தேடி பேரலியூர் அந்த சதீஷின் இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே போய் சென்றபோது அங்கே போய் சென்று பார்த்தபோது அங்கே போய் சென்று பார்த்தபோது
இல்லைம்மா.
எங்கே உன் அண்ணன் என்று கேட்டபோது என் அண்ணன் எங்கே என்று தெரியவில்லை என்றும் தகாத வார்த்தைகளால் வாயில் சொல்ல முடியாத மிக கொச்சையான ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார் காவல் உதவி ஆய்வாளர் திரு சங்கர் என்பவர். மிகவும் மிகவும் ஒரு பெண்ணை பேசக்கூடியாத ஆபாசமான கொச்சையான மிகவும் அப்பட்டமான வார்த்தையை பேசி திட்டியிருக்கிறார். அந்த தெருவில் இருந்த மக்களே விரல் மேல் கை வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகவும் ஆபாசமாக வங்குரமாக திட்டியிருக்கிறார்.
சேலம் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் பச்சப்பட்டி, அன்னதானப்பட்டி, பொன்னமாப்பேட்டை உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கனிமொழி, காயத்ரி, கிருஷ்ணமூர்த்தி, சிலம்பு ரமேஷ், மணி, பாபு, சண்முகம், லெனின் குமார், சத்யராஜ், ராம்ஜி, மணி உள்ளிட்ட ஏராளமான விசிக நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே பூப்பெய்திய பள்ளி மாணவியை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக செங்குட்டுப்பாளையம் சித் பவானதா மெட்ரிக் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட 3 பேரையும் கைது செய்ய வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதில் விசிக மாவட்ட செயலாளர் கோவை குரு, மாவட்ட துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், முன்னாள் மாநில துணை செயலாளர் சசி கலையரசன், மக்கள் திராவிட முன்னணி மாவட்ட அமைப்பு தம்பு, மண்டல செயலாளர் முகிலன், சமூக நீதி கூட்டமைப்பு அசோக், முத்தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தரப்பு வந்து பணம் காசு
ஓகே, உங்க பேரை சொல்லிட்டு எங்கேருந்து வர்றீங்க, என்ன பிரச்சனை, லைனா கலெக்டர் பார்த்தீங்களா, எல்லாமே சொல்லுங்க.
என் பேர் சுரேந்திரங்க. செங்குட்டுப்பாளையம் கிராமத்துலேருந்து வர்றேங்க. ஸ்கூல் குழந்தை பிரச்சனையாக வந்து கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துமே வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அவங்கள இன்னும் அரெஸ்ட் பண்ணலைங்க. அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க வரைக்கும் என்ன பிரச்சனைனா, அவங்க அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க வரைக்கும் அவங்க வந்து கேஸை திசை திருப்பலான்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க வந்து அவங்கள தலைமறை பண்ணி வச்சுருக்காங்க ஸ்கூல் நிர்வாகத்து சார்பாக. நான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் நான் சொல்லியிருக்கேங்க. அதாவது வந்துட்டு இப்போ ஸ்கூல் மேலேயோ மற்றவங்க மேலேயோ வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ என்னென்னா, அந்த ஒரு ஸ்கூல் நிர்வாகம் வந்து ஆளுகளை பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போய் கலெக்டரேட்டில் வந்துட்டு நாங்கள் போய் புகார் கொடுக்குறதா வந்துட்டு கம்ப்ளைண்ட்டு இது பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷன் கொடுத்துருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க வரைக்கும் இது தொடர்ந்து எங்கள் மேலே எங்களுக்கு எகென்ஸ்டாக வேலையை நிறைய நடந்துட்டு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறதுக்காக வந்து வந்திருக்காங்க இங்கே.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு விசிக மைய சென்னை வடக்கு மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் 1000 பேருக்கு மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிடங்கு நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ, தலித் செல்வம், கருப்பையா, பச்சை பரமசிவம், கலையபெருமாள், தங்கவேல், ராஜு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தோழர் ஜெயகிருஷ்ணன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு உலகுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக உயர்ந்து நிற்கிறார். அமெரிக்காவில் அவருடைய பிறந்த நாட்களை அரசே விழாவாக கொண்டாடக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஏற்கனவே ஐநா மன்றம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டது. உலகம் முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஆளுமையாக அவர் இருக்கிறார். அம்பேத்கர் சிலை அவர் பிறந்த, அவர் வாழ்ந்த, அவர் சட்டமைச்சராக இருந்த சொந்த நாட்டில் கூட கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு நான் அமெரிக்கா சென்றிருந்த போது அங்கே அவருடைய திருவுருவச் சிலை கம்பீரமாக நிற்பதை கண்டு வந்தேன். சுதந்திரமாக நிற்கிறது, கூண்டுக்குள் அடைக்கப்படவில்லை. ஏனென்றால் அங்கே சாதியவாதிகள் இல்லை, இங்கே சாதியவாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை ஒரு சாதியின் தலைவராக பார்க்கிறார்கள். அவர் சாதியின் தலைவர் அல்ல, அவர் சாதித்த தலைவர், எல்லா மக்களுக்கும் விடுதலை பெற்று தந்த தலைவர். இன்றைக்கு பெண்கள் உரிமையை பெற்று வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர். தலித் பெண்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண்களுக்கும் உரிமை பெற்று தந்தவர். அதுபோல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்காக சட்டங்களை இயற்றி தந்தவர். ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மை மக்கள், அனைத்து மக்களுக்குமான உரிமைகளை பெற்றுத் தந்தவர். இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த வக்பு திருத்த சட்டத்தில் அதை எதிர்த்து நாம் போராடுகிறோம் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் காட்டிய வழியில் நின்று போராடுகிறோம். அவர் இயற்றி தந்த சட்டம் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகள் வழங்கி இருக்கும் போது நீ யார் அந்த உரிமையை பறிப்பதற்கு என்பதுதான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் முன்வைத்திருக்கிற கேள்வி. நாம் போராட்டத்தை நடத்தி என்ன கேள்விகளை முன்வைத்தோமோ அதையே நேற்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
என்னப்பா நியாயம் இது? வக்ஃபு சட்டத்தில் இப்படி கை வச்சிருக்கீங்க, மற்ற மத வழிபாட்டு நிர்வாகங்கள்ல போய் இஸ்லாமியரையோ கிறிஸ்தவரையோ நுழைப்பீங்களா, இங்க போய் நீங்க நுழைக்கிறீங்களா மற்றவங்களை என்று சொல்லி நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த சட்டம் எல்லோருக்குமானதாக இருக்கிறது. அதனால் நான் பாதிக்கப்படுகிறேன், அந்த சட்டம் என்னை வஞ்சித்து விட்டது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? எல்லா மக்களுக்கும் அதில் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை திருத்துகிறார் மோடி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.